நான் ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் இவை வெறும் வார்த்தைகள் அல்ல ஒவ்வொரு தமிழர்களின் உறுதிமொழி தமிழ்நாட்டின் உரிமைகளையும் அதன் மண் மொழி மானத்தையும் காக்க தமிழர்களாகிய நாம் நம் நெஞ்சில் நிறுத்திக் கொள்ள வேண்டிய உறுதிமொழி இரண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் ஆட்சி அதிகாரத்துக்கான தேர்தல் அல்ல அது தமிழ்நாட்டின் எதிர்காலத்தையும் அதன் உரிமைகளையும் தீர்மானிக்க போகும் ஒரு மாபெரும் ஜனநா போர் ஒன்றிய அரசின் தொடர் அத்துமீறல்கள் நம் மாநிலத்தின் சுயமரியாதையை கேள்விக்குறியாக்கும் நிலையில் தமிழ்நாடு முன்னெடுப்பு ஒவ்வொரு தமிழனின் உரிமைக்கான குரலாக ஒலித்து ஒரு பெரும் மக்கள் இயக்கமாக உருவெடுத்துள்ளது தமிழ்நாடு மீது கொடுக்கப்பட்டிருக்கும் பொருளாதார போர் எதிர்கொள்ள நெஞ்சூரம் உள்ள அரசியல் சக்தி தேவை அதை உருவாக்கத்தான் தமிழ்நாடு இயக்கமாகவே தொடங்கி நிறுத்த இருக்கிறோம் உலகிற்கே பொதுமறையை தந்த நம் தமிழ் மொழியையும் கீழடி மூலம் உலகின் மூத்த நாகரீகமாய் உருவெடுத்துள்ள தமிழர் நாகரீகத்தையும் அழிக்க ஒரு கூட்டம் போலி தமிழ் பாசத்தோடு சுழர்ந்து கொண்டிருக்கிறது வரி பகிர்வு கல்வி நிதியில் புறக்கணிப்பு இந்தி திணிப்பு புதிய கல்விக் கொள்கை மீனவர்கள் பிரச்சனை நீட் தேர்வு என தமிழ்நாடு தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டு வருகிறது இந்த அநீதிகளுக்கு எதிராக முதலமைச்சர் மு ஸ்டாலினின் குரல் தொடர்ந்து ஓங்கி கொண்டிருக்கிறது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் சட்டமன்றம் நாடாளுமன்றம் மக்கள் மன்றம்னு என்னைக்கு மக்களுக்கான குரலா ஒழிப்போம் வெள்ளம் என இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்பட்டாலும் தமிழ்நாட்டுக்கான நிதி வருவதில்லை மக்கள் செலுத்தும் வரிக்கான வரி பகிர்வும் நம் மாநிலத்திற்கு திரும்ப கிடைப்பதில்லை அதேபோல நியாயமற்ற தொகுதி மறுவரையறையை கொண்டு வந்து தமிழ்நாட்டின் அடிப்படை உரிமைகளை கூட நசுக்கும் நாசகர வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசு டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு அடிப்படையாது எதிர்காலத்தில் தமிழ்நாட்டுக்கு வரவிருக்கும் இந்த ஆபத்தையும் உணர்ந்து அதற்காக முன்கூட்டிய எச்சரிக்கை மணியை அடித்து பிற மாநிலங்களும் பாதிக்கப்படாமல் இருக்க இந்தியாவிலேயே முதல் முறையாக கூட்டு நடவடிக்கை குழு அமைத்து அதற்காக போராடி கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாம் தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிரானவர்கள் நியாயமான தொகுதி மறுசீரமைப்புக்கு ஆதரவானவர்கள் என்பதே இந்த பெயரை சொல்லும் ஒரு நாள் நாம் கூடி ஆலோசித்து தீர்மானம் நிறைவேற்றது மட்டுமே இந்த போராட்டம் முடிவடைந்தது உரிமையை நிலைநாட்டிட தொடர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டியது மிக அவசியம் இந்த கருத்தியல் மற்றும் நிர்வாக ரீதியான ஜனநாயக போரில் நாமும் பங்காற்றி அனைவரும் தமிழ்நாட்டின் மண் மொழி மானம் காக்க ஒருமித்த கருத்தோடு ஓரணியில் திரண்டு போராட தயாராவோ ஏற்கனவே ஒரு கோடிக்கும் மேலான குடும்பங்கள் இணைந்துள்ள இந்த ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் மாநிலத்தின் மொத்த குடும்பங்களும் இணைந்து தமிழ்நாட்டின் தமிழர்களின் உணர்வுகளை எண்ணிக்கையில் இல்லாமல் எழுச்சியில் உலகறிய செய்வோம் பாசிசத்தின் முகமாக இருக்கும் பாஜகவின் ஆதிக்கத்தை எதிர்த்து ஜெல்லியின் அதிகாரத்திற்கு அடிபணியாமல் தமிழ்நாட்டிற்காக உரிமை குரல் கொடுக்க தைரியம் கொண்ட ஒரே தலைவர் மு ஸ்டாலின் தொடர்ந்து மக்களுக்காக களத்தில் நிற்கக்கூடிய அவருடைய கரங்களை வலுப்படுத்துவது ஒவ்வொரு தமிழ்நாட்டு மக்களின் கடமை மீண்டும் சொல்கிறேன் நான் ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் இந்த உறுதிமொழியுடன் நாம் ஓரணியில் தமிழ்நாடு என இணைந்து தமிழ்நாட்டின் நலனை காப்பேன் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் எந்த ஆள முடியாது